எல்லோருக்கும் வணக்கம். வீட்டம்மா வேகமாக பாத்திரத்தை உருட்டும் போதே அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு நிஃப்டி எக்ஸ்பைரி அப்படின்னா கண்டிப்பாக அங்கே ஏதோ ஒரு வீர சாகசம் நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு ப்ளே பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ட்ரேடர்ஸ் எல்லாம் தப்பிச்சிருப்பாங்க. இல்லைன்னா கண்டிப்பாக கும்பா தான். இன்னைக்கு நிஃப்டி இரநூத்தி மூணு பாயிண்ட் நம்ம க்ளோசிங் பார்க்குறோம். ஆனால் இன்ட்ராடேல என்ன பண்ணியிருக்கான்னு பாருங்க. யாராவது புதுசாக ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள வந்த ட்ரேடராக இருந்தால் அவருக்கு மயக்கமே வந்திருக்கும். மார்க்கெட் ஏறுறான், இறங்குறான், மறுபடியும் ஏறுறான், மறுபடியும் ஒரு கட்டத்தில் இறங்கி மறுபடியும் க்ளோசிங்ல ஏறி க்ளோஸ் பண்ணியிருக்கான். ஆக மொத்தம் வெற்றிகரமா இந்த வாரத்தை ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாங்க. இனி அடுத்து ஒரு இரண்டு வாரமும் இப்படியே மேலிருந்து கீழே வந்தாலும் சரி, அல்லது மேலிருந்து மேலேயே இருந்தாலும் சரி, நம்மளோட எலெக்ஷன் ரிசல்ட்டுக்குள்ள உள்ள போயிடுவோம். அதுக்கப்புறம் ஆண்டவன் விட்ட வழி. ஷேர் மார்க்கெட்ல சம்பாதிக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி, ஒரு எழுபது டு எண்பது பர்சன்டேஜ் ஒரு அக்யூரசி கிடைக்கணும்னா நம்ம கார்பரேட் ஆக்ஷன்ஸை ஃபாலோ பண்றதா. சமீபத்தில் நிறைய கார்பரேட் ஆக்ஷன்ஸ் வந்திருந்தது. ஆல்மோஸ்ட் பதினஞ்சு கார்பரேட் ஆக்ஷன்ஸ் நான் இங்கே ஆட் பண்ணி வச்சிருக்கேன். எல்லாமே மோஸ்ட்லி சூப்பர் தான். இந்த பர்சிஸ்டன்ட் ஒன்று, துவார்கேஸ் ஒன்று, இந்த ரெண்டு பேர் தான் கும்பா. சமீபத்தில் வந்த ஹெச்பிசிஎல், ஹிந்து பெட்ரோல்லாம் சுமாரா இருக்கு. இந்த சமயத்தில் வந்து இந்த பிடிஎல் ஆகட்டும், அவனு ஸ்பிளிட்னு சொல்லியிருந்தான். கடைசியில பார்த்தா ஆல்மோஸ்ட் பத்து பர்சன்டேஜ் கொடுத்துட்டான். இந்த ஐநாக்ஸ் விண்டுன்னு ஒன்று வந்தது. இப்போ நான் உங்களுக்கு காட்டக்கூடிய இந்த சாம்பிள் இன்ஃபர்மேஷன்ல பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த டேட்ல வந்த சமயத்தில் இந்த Inox Wind அப்படின்ற மாதிரி எடுத்திருந்தோம்னாக்கா ஆல்மோஸ்ட் ஒரு பத்து டு பன்னெண்டு பர்சன்டேஜ். இந்த மாதிரி கார்பரேட் ஆக்ஷன்ஸ் வரும்பொழுது இந்த மாதிரி பத்து டு பன்னெண்டு பர்சன்டேஜ் ப்ராஃபிட் அப்படின்றது கொஞ்சம் சகஜமாக கிடக்கிறதா நான் பார்க்குறேன். ஆல்மோஸ்ட் எழுபது டு எண்பது பர்சன்டேஜ் அதுலேயும் கும்பா குட்டிகள் இருக்கு. இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு நம்ம பார்க்குறோம்னா இந்த பர்சிஸ்டன்ட்டு, துவார்கேஸ் எல்லாம் ஆல்மோஸ்ட் ரெண்டு மூணு மாசமா மாட்டி கிடைக்குது. ஆல்மோஸ்ட் பத்து டு இருபது பர்சன்டேஜ் நஷ்டம் தான். அதனால நீ என்ன பண்றது, தலை விதியேன்னு கையில் வச்சுட்டு கொண்டிருக்க வேண்டியதாக தான் இருக்கு. பட் அந்த ஷேர்ஸ்ல ஒன்றும் கேட்கலான் மேக்லான் கம்பெனி இல்லை. ஒரு வருஷம் கழிச்சாவது மேல் நோக்கி லாபம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆக மொத்தம் யாராவது என்ன ஷேர் மார்க்கெட்ல எதுப்பா செவன்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் ஓரளவுக்கு ப்ராஃபிட்டபிள் மெத்தட் அப்படின்னு கேட்டா இந்த கார்பரேட் ஆக்ஷன்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி அதுல மட்டும் பணம் போட்டுட்டு வந்தோம்னா ஓரளவுக்கு லாபகரம் அப்படின்றது இந்த ஷேர் மார்க்கெட்ல இருக்கு. நண்பர்களே, ஒரு ஒரு மனக்குமரல் பாருங்க. ஒரு stock broker Bombay stock exchange நடத்திய ஒரு ஈவெண்ட்ல ஃபினான்ஸ் மினிஸ்டர் பார்த்து கேட்குறாங்க, ஏங்க நாங்க எல்லாமே காசு போட்டு கிளைண்ட்டுகளை சேர்த்து ஆர்டர் போட வைக்கிறோம், அவங்க ஆர்டர் போடும் பொழுது அதுல எவ்வளவு வருமானம் அப்படின்றது கவர்மெண்ட்டுக்கு போகுதுன்னா அந்த ஜிஎஸ்டி, அந்த சார்ஜ், டிரான்சாக்ஷன் சார்ஜ் அப்படி இப்படின்னு போகுது. கடைசியில பார்த்தா நீங்க ஒரு ஸ்லீப்பிங் பார்ட்னர் மாதிரி எதுவுமே பணம் போடாம சம்பாரிச்சுட்டு போயிடுறீங்க, நாங்க இத்தனை போட்டு எங்களுக்கு உங்களோட கம்மியா தாங்க பணம் வருது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த மனக்குமரலுக்கு நல்லா அருமையாக தான் சமாளிச்சாங்க. இந்த வீடியோ வைரலாக தான் போயிட்டு இருக்கு. நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்போதைக்கு நான் எதுவும் பதில் சொல்ல முடியாதுப்பா, ஒரு ஸ்லீப்பிங் பார்ட்னரா இருந்துக்கிட்டு நான் இங்கே வந்து உட்காந்துட்டு எப்படி பதில் சொல்ல முடியும், மறுபடியும் நான் போய் எப்போ ஸ்லீப் பண்ணுறோம் அப்போதான் உங்களுக்கு பதில் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி ஸ்லீப்பிங் பார்ட்னர் இப்போ எதுவும் பேச முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு அருமையாக பதில் சொல்லி விட்டாங்க. நூறு ரூபாய்க்கு குறைவான பங்குகள், அதே சமயம் நூறு ரூபாய் போய் தொடக்கூடிய பங்குகள் அப்படின்னு ஒரு ரெண்டு ஃபேமஸான பங்குகள் பார்த்துட்டு இருந்தா இதுக்கெல்லாம் மேபி ப்ராபபிலிட்டி இருக்கலாம் திரும்பி போய் நூறு ரூபாய் தொடங்கிறதுக்கு. இந்த மதர்சன் சுமி ஒயரிங் அப்படின்ற கம்பெனி பார்க்கும் பொழுது அழகா ஒரு நாற்பது ரூபாய்க்கெல்லாம் கிடைச்சான். நாற்பது ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வாங்கி பொறுமையா உட்காந்துருந்தா கூட இப்போ ஒரு நல்ல வருமானம். இப்போ எழுபது ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு இந்த ஷேர். எப்படி பார்த்தாலும் இவன் வந்து இதை பிரேக் அவுட் பண்ற மாதிரி இருந்தால் இது ஒரு ஆல்மோஸ்ட் இரண்டு வருட சைட்வேஸ் பேட்டர்ன். இந்த சைட்வேஸ் பேட்டர்னை ஒருவேளை உடைச்சிட்டா இவன்லாம் நூறு ரூபாய் அசால்ட்டா வரக்கூடிய வாய்ப்பு அப்படின்றது இருக்கு. இப்போ ஒரு வருஷம் பொறுமையா உட்காந்துருந்தா ஆல்மோஸ்ட் பணத்தை டபுள் பண்ணி விட்டுருக்கான். ஸோ அடுத்து வரக்கூடிய வருடங்கள்ல இவன் எப்படி இருந்தாலும் ஒரு நூறு ரூபாய் போய் தொடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இதெல்லாம் ஒரு ஃபேமஸான ஸ்டாக். அதே மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்ல இந்த All Cargo Logistics அப்படின்றது ஒரு ஃபேமஸான ஸ்டாக் தான். இவனு வந்து இதுக்கு முன்னாடி தொண்ணூத்தஞ்சு அப்படின்ற அப்பர் பேண்ட் எல்லாம் காமிச்சிருக்கான். இப்போ லோயர் பேண்ட் எழுபது ரூபா ரேஞ்சில் இருக்கான். இவனுமே என்னைக்காவது ஒரு நாள் மேல் நோக்கி வந்து நூறு ரூபாய் தொடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். இதே மாதிரி ரெண்டு ஃபேமஸான ஷேர்கள், அதுவும் விலை கீழே தான் இருக்கு, பட் இருந்தாலும் பெரிய விலை ஷேர்கள். LTIMindtree அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா தற்சமயத்துக்கு அவன் இருக்கக்கூடியது ஒரு சப்போர்ட் ரேட்டை தான் காட்டுறான். இவன்லாம் மேலே வந்தால் ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு, ஆறாயிரம், ஏழாயிரம்லாம் வரக்கூடிய தகுதியான ஷேர் தான். இவனும் லோ ரேட்ல தான் இருக்கான். அதே மாதிரி இந்த டாடா எல்சி அப்படின்றது ஒரு பெரிய விலை ஷேர் தான். இவன் சமீபத்தினுடைய சப்போர்ட்டை உடைச்சு கீழே தான் இறக்கியிருக்கான். ஆனாலும் பாருங்க, அதிர்ஷ்டவசமா அவன் கீழே இறங்கினதுக்கு மேல தொடர்ந்து கீழே இறங்கல. ஸோ இந்த ரிசல்ட் சரியில்லைன்னு இவனை பிடிச்சி இறக்கி விட்டாங்க. மறுபடியும் ரிசல்ட் அன்னைக்கு என்ன பிரைஸ் இருந்தானோ அந்த பிரைஸ் பக்கத்துல வந்துட்டான். அப்ப இவன் இங்கிருந்து மறுபடியும் மேல் நோக்கி ஏறினால் ஒரு ரெசிஸ்டன்ஸ் கிட்ட வர்ற மாதிரி இருந்தா கூட ஒரு எட்டாயிரம் ரூபாய் பக்கத்துல வரணும் அப்படின்றது என்னுடைய கருத்து. கேஆர்பிஎல்னு ஒரு ஷேர் ஒன்று பார்த்துக்கிட்டு இருந்தேன். டெக்னிக்கலி ரொம்ப வீக்கா சப்போர்ட் இடத்துல தான் இருக்கான். புல்லிஷ் மொமெண்டம் அப்படின்றது இவன் இன்னும் எடுக்கல. புல்லிஷ் மொமெண்டமா இருந்தா இந்நேரம் அறுநூறு ரூபாயில வந்திருப்பான். இவன் வந்து கொஞ்சம் வீக்கா இருக்கிறதுனால தான் முந்நூறு ரூபா ரேஞ்சில் இரநூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபாயில வந்துட்டு இருக்கான். இந்த ஷேர்ல வந்து ஒரே ஒரு அட்ராக்டிவ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, அந்த ஷேர்கிட்ட கடன் இல்லை, கடன் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. டிவிடெண்ட் பெரிய சிறிதளவு டிவிடெண்ட் அப்படின்றது கொடுத்துட்டு இருக்கான். அப்ப டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய கம்பெனி என்னைக்கு இருந்தாலும் அவனுடைய பழைய ஹையை வந்து ஏதாவது ஒரு பீரியட்ல வந்து தொடணும். அந்த மாதிரி நம்ம நிறைய ஷேர்ஸ் பார்த்துருக்கோம். சரி, இந்த ஷேர்ல ஏதாவது பெரிய ஆளு இருக்காங்கன்னா அங்கதான் பிரச்சனை. ஸோ டிஐஸ் வந்து ஏதாவது இதில் ஒரு ஏழு எட்டு பர்சன்டேஜ் ஹோல்டிங் பர்சன்டேஜ் வச்சிருந்தாங்கன்னா மேபி இது கொஞ்சம் வேகமாக வந்து தொடக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும். ஸோ டிஐஸுடைய ஹோல்டிங் பர்சன்டேஜ் இல்லாததான் இதில் ஒரு பெரிய நெகட்டிவ். டிஐஸ் மட்டும் ஏதாவது ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் வச்சிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், எஸ்ஐபியில் யாராவது பணம் போடுவாங்க. உடனே அந்த எஸ்ஐபி பணத்தை மாசத்துக்கு ஒருக்க இதில் கொண்டு போய் போடும்போது ஏதாவது ஒரு ட்ரிகர் பாயிண்ட் கிடைக்கும், அது கிடைக்காம இருக்கு. ஸோ தற்சமயத்துக்கு சப்போர்ட்ல இருக்கக்கூடிய பங்கு எப்பாவது பெரிய ஆளுங்க, அதுலேயும் குறிப்பாக டிஐஸ் வந்து இதில் ஹோல்டிங் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்றாங்களான்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இன்க்ரீஸ் பண்ணா இந்த பங்கு என்னைக்காவது ஒரு நாள் பணத்தை டபுள் பண்ணி விடும் அப்படின்றது என்னுடைய கருத்து. எண்ணி துணிய கருமம் துணிந்த பின் எண்ணுவதாம் இழுக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள ஒரு ரிஸ்க் எடுத்து உள்ள வர்றோம். ஒரு லட்ச ரூபாய் எடுத்துட்டு வர்றோம், அதுல ஒரு பத்து பர்சன்டேஜ் நாங்கள் ரிஸ்க் எடுக்கிறோம். பத்தாயிரம் ரூபாய் போனா போகுது, பட் வர்ற மாதிரி இருந்தால் பத்தாயிரத்தோட அதிகமான இன்கம் வரணும்னு நீங்க முடிவு பண்ணி இறங்கிட்டீங்கன்னா அந்த பத்தாயிரம் போயிடுச்சுன்னா மீதி இருக்கிற பணத்தை எடுத்துட்டு கௌரவமா வெளியே போயிட வேண்டியது தானே. இப்ப இதனால என்ன நம்ம பிளான் பண்ணிட்டோம், நம்மளால அந்த பத்தாயிரம் ரூபாய் லாஸ் தாங்க முடியும். அந்த ஒரு லட்ச ரூபாயும் கும்பா பாடிடுச்சுன்னா தான் பெரிய பிரச்சனை. பட் அந்த ஒரு லட்ச ரூபா நம்மளுடைய பணம், அதுல நம்ம எவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறோம், அந்த ரிஸ்க் நம்மளால தாங்க முடியுது அப்படின்னா அந்த பணம் போச்சுன்னா என்ன கவலை? இப்ப இப்போ ஒருத்தர் வந்து ட்ரேடரா மாறுறாரு, இன்ட்ராடேல ஏதோ ஒரு ரிலையன்ஸ் ஷேரை வாங்கி விற்கலான்னு முடிவு பண்ணி உள்ள வர்றாரு, ஒரு லட்ச ரூபாய் கொண்டு வர்றாரு. இன்னைக்கு ஒரு நாளைக்கு மேக்சிமம் ரெண்டாயிரம் ரூபா அப்படின்றத அறிவுள்ளவங்க யாரா இருந்தாலும் பண்ணுவாங்க. ஒரு லட்ச ரூபா போர்ட்ஃபோலியோ ஒரு நாளைக்கு மேக்சிமம் இன்ட்ராடே பண்ணும்போது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல லாஸ் ஆகக்கூடாது அப்படின்ட்டு. அப்ப அந்த ரெண்டாயிரம் ரூபாய் லாஸ் ஆயிடுச்சுன்னா மீதி பணத்தை எடுத்துட்டு போயிடலாமே. அந்த ரெண்டாயிரம் ரூபாய் லாஸ் ஆனதுக்கு எதுக்கு வருத்தப்படணும்? ஏன்னா அது நம்மளுடைய பிளானடு ரிஸ்க். கல்யாணம்ன்றது பண்றோம், பண்ணும்போது சில சண்டை சச்சரவுகள் வரதான் செய்யும். ஸோ அதை நம்ம அக்செப்ட் பண்ணித்தானே ஆகணும். ஸோ இந்த மாதிரி நான் கொண்டு வர்ற பணம் இவ்வளோ, அதில் நான் இவ்வளோதான் ரிஸ்க் எடுக்கிறேன், அது போனால் போகுதுன்றவங்க தெளிவாக இருப்பாங்க, எந்த விதமான மனக்கவலையும் இல்லாமல் இருப்பாங்க ஷேர் மார்க்கெட்டில். நண்பர்களே, அதே மாதிரி ஜீல்னு ஒரு ஷேர் ஒன்று பார்த்துக்கிட்டு இருந்தேன். அது உச்சியிலிருந்து சமீபத்தில் ஐம்பது பர்சன்டேஜ் கீழே இறங்கியிருக்கான். பொதுவாக இந்த மாதிரி ஐம்பது பர்சன்டேஜ் கீழே இறங்கினா ஒரு சின்ன ரெக்கவரி அப்படின்றது இருக்கணும். அந்த வகையில் இந்த ஜீல் கம்பெனி அப்படின்றது வந்து கடந்த ஒரு வருஷத்துல பார்க்காதீங்க, கடந்த ஸ்டார்டிங் இந்த வருஷம் ஸ்டார்டிங்ல இருந்து பாத்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் இறங்கியிருக்கான். ஸோ இந்த மாதிரி இறங்கியிருக்கும் பொழுது இந்த இப்போ கூட இந்த ஷேர் ஒரு இருபது முப்பது ரூபா கூட ரெக்கவரி ஆகலைன்னா இந்த ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாம் போய் ஏதாவது நல்ல செவரா பார்த்து தலையை முட்டிக்கிட வேண்டியதான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு இருபது பர்சன்டேஜ் ரெக்கவரி ஆச்சுன்னா கூட பாவம் அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். நண்பர்களே, ஒரு ரெண்டு நல்ல ஷேர் கீழே இறங்கினா மறுபடியும் இருபது பர்சன்டேஜ் நாற்பது பர்சன்டேஜ் எகிரக்கூடிய பங்குகளை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுல இந்த உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் இப்ப இறங்குறான். அதே மாதிரி இந்த கெயில் அப்படின்ற ஷேர் இறங்குறாங்க. இதை தொடர்ந்து வாட்ச் லிஸ்ட்ல போட்டு வச்சுக்கிட்டு திடீர்னு எங்காவது ஒரு இருபது பர்சன்டேஜ் இறங்குறான்னு வச்சுங்களேன், அதாவது கடந்த ஒரு வருஷத்துல சப்போர்ட் வந்து நூத்தி அறுபது ரூபா ரேஞ்சில் இருக்கு. எப்பாவது நூத்தி அறுபது ரூபா காட்டுறான். அதே மாதிரி இந்த உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்குடைய சப்போர்ட் ரேஞ்ச் வந்து நாற்பத்தி ரெண்டு ரூபா ரேஞ்சில் இருக்கு. திடீர்னு எங்காவது நாற்பத்தி ரெண்டு ரூபா காமிச்சான்னா இதுக்கு முன்னாடி எப்படி ஜம்ப் அடிச்சதுகளோ அதே மாதிரி ஒரு இருபது பர்சன்டேஜ் குயிக் ஜம்ப் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு ஃபாலிங் ஷேர்களும் வாட்ச் லிஸ்ட்ல போட்டு வச்சு ஒரு ரெண்டு மூணு மாசம் வாட்ச் பண்ண வேண்டிய நேரம் அப்படின்றது என்னுடைய கருத்து.
நண்பர்களே, ரெண்டு பெரிய ஷேர்கள் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த ரெண்டுமே ஏதாவது ஒரு சைடு பெரிய லெவல்ல போகணும் அப்படின்றது என்னுடைய கருத்து. இந்த ரெண்டு ஷேர் ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா மேபி ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள பெரிய அளவுல மாற்றம் வரும் அப்படின்றது என்னுடைய உள்ளுணர்வு சொல்லுது. அதாவது இந்த பிஜிஹெச்ஹெச் அப்படின்ற ஷேர் வந்து ஒரு குறிப்பிட்ட சப்போர்ட் லெவல்ல வந்து இருக்கான், பதினையாயிரம் அப்படின்றது. அப்ப சமீபத்திலேயே அவன் இருபதாயிரம் வரைக்கும் போயிருக்கான், சமீபத்திலேயே அவன் பத்தாயிரம் ரேஞ்ச் எல்லாம் போயிருக்கான். அப்ப அவன் இருக்கிற சென்டர் பாயிண்ட். ஸோ இந்த பிஜிஹெச்ஹெச் அப்படின்ற ஷேர் வச்சிருக்கிறவங்களுக்கு ஒன்னா ஒரு பெரிய இன்பம் அல்லது ஒரு சிறிய துன்பம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி இந்த பிரமல் என்டர்பிரைஸ் அப்படின்ற ஷேரும் நல்லா பர்ஃபெக்டா ஒரு குறிப்பிட்ட சென்டர் பாயிண்ட்ல இருக்கான், சப்போர்ட்ல இருக்கான். இங்கிருந்து இவனும் மேல் நோக்கி வந்தா ஆல்மோஸ்ட் இருபது டு முப்பது பர்சன்டேஜ் ஏறி ஆயிரத்தி நூறை தாண்டணும். இல்லை அப்படின்னா ஒரு சிறிய துன்பமா ஆறுநூறு வரணும். ஸோ இந்த ஷேரும் ஒரு குறிப்பிட்ட சென்டர் பாயிண்ட்ல இருக்கான். ஆறு மாசம் கழிச்சு பார்க்கும்போது இந்த ரெண்டு ஷேர் வச்சிருக்கிறவங்களுக்கு சந்தோஷம் வந்துச்சுன்னா சூப்பர். இந்த டெல்டா கார்ப் ஷேர் யாராவது வச்சிருக்கீங்களா? கண்டிப்பா நீங்க சந்தோஷமா இருக்க மாட்டீங்க. ஏன்னா அந்த ஜிஎஸ்டி பிரச்சனையினால இந்த ஷேர் தொடர்ந்து சரிஞ்சு வெறும் நூத்தி இருபத்தோரு ரூபாயில இருக்கு. ஆனாலும் பாருங்க, இது வந்து இப்போதைக்கு ஒரு தேர்ட் டைமா இந்த இடத்துல ஒரு சப்போர்ட், அதாவது இவனுடைய ட்ரெண்ட் இறங்கி முகமா தான் இருக்கு. ஆனா அந்த இறங்கு முகத்துல எப்பெல்லாம் ஒரு சப்போர்ட் எடுக்கிறானோ அப்பெல்லாம் ஒரு சின்ன ஏற்றம் அப்படின்றது அவனுக்கு கிடைச்சிருக்கு. அப்ப இவன் நூத்தி ஐம்பது ரூபா வருவானா அப்படின்றதான் இப்போதைய கேள்வியா இருக்கு. இந்த ஷேர் வச்சிருக்கிறவங்களுக்கு ஒருவேளை நூத்தி ஐம்பது ரூபா வந்துருச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நண்பர்களே, நம்ம வாட்ச் லிஸ்ட்ல வச்சு நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். கேஸ்ட்ரால் இந்தியா அப்படின்றது ஒரு நல்ல அருமையான டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய பங்கு. தற்சமயத்துக்கு சப்போர்ட்ல வந்து விழுந்திருக்கான் நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. இதுக்கு முன்னாடி எல்லாம் இருநூத்தி முப்பது ரூபா போனோம் தான். இருந்தாலும் நான் இந்த இடத்துல இந்த இடத்துல இருந்து இவ்வளவு தூரம் போறதை விட பை சான்ஸ் பை மிராக்கிள் ஒருவேளை இவன் வந்து ஒரு நூத்தி முப்பது ரூபா வந்து கிடைச்சதுன்னு வச்சுங்களேன், அது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்குமே அப்படின்ற மாதிரி நான் பாக்குறேன். இப்ப இதே நான் ஒரு பணம் இருக்கக்கூடிய ஒரு மகராசனா இருந்தா நான் இந்த இடத்துல போய் வாங்கத்தான் செய்வேன். அப்புறம் கீழே இறங்குனா அங்க கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம், அது வரைக்கும் டிவிடெண்டை வாங்கிக்கிட்டு வந்துட்டு இருக்கலாம் அப்படின்னு நான் நினைப்பேன். பட் இருந்தாலும் பணம் ரொம்ப கம்மியா இருக்கிற சன்னியாசியா இருக்கிறதுனால சரி வரட்டும், அவன் ஒரு நூத்தி முப்பது ரூபா வரட்டும் அப்படின்ற மாதிரி நான் உட்காந்துருக்கேன். அந்த ரேஞ்ச் வந்துச்சுன்னா சூப்பரா இருக்கும். நண்பர்களே, கார்போர் யூனிவர்ஸ் அப்படின்னு ஒரு ஷேர் ஒன்று பார்த்துக்கிட்டு இருந்தோம். அவன்லாம் ஒரு காலத்துல என்னமோ சப்போர்ட் எடுப்பானா மாட்டானா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆயிரம் ரூபாய் ரேஞ்சில் இப்ப ஆயிரத்தி அறுநூறு ரூபா போயிட்டான். ஆனா யாருனாலைங்க இப்படி பொறுமையா உட்காந்து அவ்வளவு லாபத்தை எடுக்க முடியும்? நம்ம லாபத்தை எடுக்கலான்னு உட்காந்துக்கிட்டு இருந்தோம்னாக்கா அவன் அஞ்சு பர்சன்டேஜ் மேலே ஏறிட்டு அல்லது பத்து பர்சன்டேஜ் ஏறிட்டு கீழே இறங்கிடுவான். அதான் நான் அன்னைக்கே பத்து பர்சன்டேஜ் கொடுத்தேன்ல, நீ ஏன் புக் பண்ணல அப்படின்ற மாதிரி கேட்பான். சரிடா பரவாயில்ல அஞ்சு பர்சன்டேஜ் எனக்கு போதும்னு சொல்லிட்டு நம்ம இங்க அஞ்சு பர்சன்டேஜ் ஸ்விங்குக்கு புக் பண்ணாக்கா அவன் நேரா ஒரு அறுபது பர்சன்டேஜ் ஏறுறான். என்னதான் பண்றது? அதாவது நம்ம வந்து எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய நல்ல பழக்க வழக்கம் என்னமோ அதைத்தான் நம்ம எடுத்துக்கணும். அப்ப நம்ம வந்து இருக்கிறதுலே பெஸ்ட் வந்து ஒரு ஸ்விங்குக்கு ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வந்தாவே ஒன்னா புக்கிங் இல்லைன்னா காஸ்ட் ப்ரைஸுக்கு ஸ்டாப் லாஸ் போட்டுக்கிறதா அப்படின்றது என்னுடைய அனுபவபூர்வமான உண்மை.
ஷீலா ஃபோம்னு ஒரு ஷேர் ஒன்று பார்த்துக்கிட்டு இருந்தேன். பாவம் அது ரொம்பவுமே அடிபட்டு கீழே கிடக்குது. அதாவது இந்த ஷேர்னுடைய விலை பார்த்தீங்கன்னா கடந்த மூணு வருஷத்துல ஆல்மோஸ்ட் மேலே ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தவன் இப்போ ஆயிரம் ரூபாய் இருக்கான். இது ஏதாவது ஒரு ப்ராஃபிட் மேக்கிங் கம்பெனி அப்படின்னு பார்த்தா அடேங்கப்பா இதெல்லாம் இரநூறு கோடி அப்படின்ற மாதிரி ப்ராஃபிட் மேக்கிங்காக தான் இருக்கு. சரி, பெரிய ஆளுக்கு யாராவது வச்சிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா பெரிய ஆளுக்கு வந்து முதல்ல இருந்ததை விட இப்போ ஹோல்டிங் பர்சன்டேஜ் அதிகமாக ஹோல்டு பண்றாங்க. பப்ளிக் வெறும் மூணு பர்சன்டேஜ் தான் ஹோல்டு பண்றாங்க. அப்புறம் ஏன் இந்த கம்பெனி கீழே கவுந்து படுத்திருக்கு அப்படின்ற மாதிரி தெரியல. பட் இந்த ஷேர் யாராவது வச்சிருக்கீங்க அப்படின்னா தற்சமயத்துக்கு இருக்கிறதுலே மூணு வருஷம் லோல இந்த பிரைஸ் இருக்கு. மேல் நோக்கி வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு சந்தோஷம் வரும். ஸோ யாராவது மேலே வாங்கியிருக்கீங்க அப்படின்னா டிஐசி எஃப்ஐஸ் எல்லாம் வாங்கி லாக் ஆகி வந்திருக்காங்க. அப்போ அவங்க ஏவரேஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம், அல்லது ஏதாவது பல்க் டீல் நடந்து தள்ளி விடுவாங்க. அப்போ நீங்களும் வந்து இந்த உச்சாணி கும்பல வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இது ஏவரேஜ் ப்ரைஸாக தான் நான் பார்க்குறேன். நண்பர்களே, இந்த சமீபத்தில் இந்த Aster D M health care share வந்து நூற்றி பதினெட்டு ரூபா பக்கம் டிவிடெண்ட் கொடுத்து பெரிய அளவில் மேலே போனால் ஐநூற்றி அறுபது ரூபா. அதுக்கப்புறம் பாப்பா தான் இப்போ முந்நூற்றம்பது ரூபா இருக்கு. ஸோ முந்நூற்றம்பது ரூபா ப்ளஸ் நூற்றி பதினெட்டு ரூபா நூற்றி இருபது ரூபாய்னா கணக்கு போடுவோமே, அப்போ நானூற்றி எழுபது ரூபா தான் கணக்கு வருது. அப்படி பார்த்தாலும் உச்சாணி கொம்புல இருந்து நூறுரூவா லாஸ் தான் இந்த பங்கு காட்டிக்கிட்டு இருக்கான். அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இவன் அவசரம் இல்லை. அதாவது இப்போதான் அவனுடைய சரிவை கொஞ்சம் நிறுத்த பார்க்குறான். அவன் இங்கே நிறுத்தாம நேராக இரநூத்தி எண்பதுல வந்து சரிவை நிறுத்தியிருந்தான்னா ஒரு ஜம்ப் அடிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்றது இருக்கு. பட் எனிவே என்னை பார்த்தாலும் இந்த ஆஸ்டர் டிஎம் இன்னும் கொஞ்ச நாள் அவனுக்கு டைம் வேணும், அப்பதான் அவன் ஒரு நல்ல சப்போர்ட்டை ஃபார்ம் பண்ணுவான் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. லோட்டஸ் ஐன்னு ஒரு ஷேர், இதுல ஒரு நண்பர் எந்த தகவல் வந்தாலும் தெரியப்படுத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். இதுல ஒரு தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு மே இதுக்கு வந்து போர்ட் மீட்டிங் நடக்குது. அப்போ வந்து அவங்களுடைய ரிசல்ட்ஸ் அப்படின்றத பத்தி சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு பதினாறு, அப்ப இன்னும் பத்து நாள் இருக்கு. இந்த பத்து நாளை சாக்கா வச்சுக்கிட்டு இந்த பங்கு ஏதாவது ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் ஏறி அல்லது ஒரு இருபது பர்சன்டேஜ் ஏறி எண்பது ரூபா வந்துச்சுன்னா கூட சந்தோஷம், இல்லைன்னா நாற்பது ரூபா கூட வரட்டும். பட் ஏதாவது ஒன்று இந்த பத்து நாள்ல பண்ணணும். அதே மாதிரி இன்னைக்கு எஃப்ஐஎஸ் உடைய டேட்டா போய் பார்க்கல, இன்னைக்கு எழுநூத்தி எழுபத்தாறு கோடிக்கு தான் வித்து வச்சிருக்காங்க. இது ரொம்ப கம்மியாப்படுது. மேபி அவங்க பையிங் சைடு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அவங்க பையிங் சைடு வர்றது நல்லதுதான். ஏன்னா மார்க்கெட் வந்து இப்போ உச்சாணி கொம்புல இருக்கு. இந்த இடத்துல பையிங் வந்ததுன்னா தான் டபக்குன்னு நம்மளுக்கு ஒரு இருபத்தையாயிரம் அல்லது ஒரு முப்பதாயிரம் நிஃப்டி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த வருஷத்துல. சரி நண்பர்களே, இன்றைய தகவல் உங்களுக்கு உதவியா எனக்கு சந்தோஷம் தான். ரொம்ப நன்றி, வணக்கம்.